Welcome back to our Blacky Rider one seven one zero. இன்றைக்கி ஒன் டே லீவு, ஹாலிடே. அதனால் ஒரு சின்னதாக ஒரு ரைட் போகிறோம். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு மோட்டோ விலாகில் சொல்கிறேன். நம்மளோட சேனலில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இனிய உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம ஸ்டைலில் சொல்லணும்னா உழைப்பாளர் தினம் இன்னைக்கு. எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இன்றைக்கி நான் எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டே ட்ரிப் தான் இது. திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஏலகிரி ஹில்ஸ், அங்கே தான் நான் போகிறேன். மார்னிங் கிளம்பி நைட்டு வீட்டுக்கு ரிட்டன் ஆகிடுவேன். நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெட்ரோல் அடித்தாச்சுங்க. இப்போ ஸ்ட்ரைட்டாக நம்ம திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஏலகிரி ஹில்ஸ் தான் போக போகிறோம். வியூ செக் பண்ணிட்டேன், கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்குது. ஜாலியாக அதுக்கப்புறம் போயிட்டே இருக்கலாம். ஹெல்மெட்டு ஒர்த்து தாங்க. இன்னும் நான் பேசுகிறது எனக்கே தெரியுது. அந்த ஹெல்மெட்டில் நான் பேசுகிறது சவுண்டாக கேட்காது, லிமிட்டாக கேட்கும். இது நான் பேசுகிறது எல்லாமே ஹெவியாக கேட்குற மாதிரி இருக்குது, ஒரு எக்கோ கேட்குது ஃபீல் ஆகுது. அதனால் ஹெல்மெட் ஒர்த்து தாங்க. சிக்ஸ்டி செவன்ட்டிலே நம்ம போக வேண்டியது தான். அதான் சொன்னவங்களது அடிச்சு விட்றேன். நாங்கள் தான் நாங்கள் தான் போனால் போனா பின்னாடியே வரேன் போனா. திவ்யா, உங்கள் தங்கச்சி எங்கே இருக்காங்களா?
இந்த டைமில் ரைட் பண்ணுறது ஜாலியாக தாங்க இருக்குது. ஏன்னா வின்டர் சீசனில் எப்படா வீட்டுக்கு போவோம், எப்படா அங்கே போவோம்னு சொல்லிட்டு குளிரும். பட் இந்த டைம் வந்து அந்த மாதிரி இல்லை, சம்மரில் அந்த மாதிரி இல்லை. ஜாலியாக ஜில்லுன்னு இல்லாமல் ஒரு சூடாக இல்லாமல் நார்மலாக வந்து காற்று வீசுது. ஏன்னா பனி அந்தளவுக்கு பெய்யலை சம்மரில், அதனால் சூப்பராக இருக்குது. ஏறலாமா வேணாம், ஏறலாமா வேணாம், ஏறலாமா வேணாம், ஏறு ஏறி பாருல பாரு. போயிதே வெடிச்சிருச்சுங்க கிளம்புறதுக்காட்டியும். ம் ஓகே, நம்ம இந்த வீடியோவை நம்ம இதோட எண்ட் பண்ணிக்கலாம். கெட்ட போயிட்டு நான் மோட்டோ விளாக் கண்டினியூ பண்ணுறேன். கெட்ட போய் நான் மோட்டோ விளாக் கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா இப்படியே எடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், என்னோடய கோப்ரோ செத்து போடும். அதுக்கப்புறம் ஏலகிரியில் நான் வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா சார்ஜ் நான் போகிறது கேபிள் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு மொபைலில் சார்ஜர் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நான் கோப்ரோவில் சார்ஜர் போட்டிருக்கேன். என்னடா அவன் சின்ன சின்ன இடமா போயிட்டுருக்கான்னு பார்க்குறீங்க. பட்ஜெட் ப்ராப்ளங்க. ஏதோ என்னால் முடிஞ்ச வரையும் one day trip, two day trip அப்படி பிளான் பண்ணிகிட்ருக்கேன். ஏடா யாரா பின்னாடி வண்டி வருதுல்ல, இந்த மாதிரி பிளான் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்யூச்சரில் ஃப்யூச்சரில் இல்லை, கண்டிப்பாக ஒரு லாங் ட்ரிப் போகிற பிளானில் தான் இருக்கேன். அது சொல்கிறேன். ஏன்னா நேற்று நான் கிள நேற்று நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு நான் நான் கிளம்ப போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாமே திங்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. ஹெல்மெட்டில் மோட்டோ லாக் செட்டப்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆனால் ஒரே ஒரு சின்ன சம்பவம் ஒன்று ஆயிடுச்சு. சின்ன சம்பவம் இல்லை, என்னோடய பெரிய சம்பவம் தான் அது. என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கம்பெனியில் வண்டி ஓட்டுறேங்க, ஓகேங்களா. நான் டிரைவர் தான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா. நான் டிரைவரும் இல்லை, ஆனால் என்னோடய ஓன் ஓன் வண்டி நான் கம்பெனியில் ஓட்டுறேன். என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று கிளம்புறேன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாக்ஸ் ஏற்றி பெருந்துறைக்கு போகலான்னு சொல்லிட்டு போனாங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் டூ கிலோமீட்டர் தான் போயிருக்கும், அவ்வளோதான் போயிருக்கும். அதுக்காட்டி என்ஜினில் டக்க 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 டக்குன்னு சவுண்ட் வந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வண்டி அப்படியே ஓரம் கட்டிட்டு பைக்கில் எடுத்து போய் பாக்ஸில் இறக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து திருப்பியும் திருப்பி ஆயில் ஊற்றி செக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணால் திருப்பி அதே சவுண்டு தாங்க. எதுவுமே பண்ணலை, வண்டியை அப்படியே ஓரம் கட்டிட்டு தம்பி வர சொல்லி வண்டி பொறுமையாக தள்ளி ஸ்டார்ட் பண்ணி வண்டி எதுவுமே கம்பெனியில் விட்டுட்டேன். இந்த ட்ரிப்பு நான் போயே ஆகணும்னு சொல்லிட்டுலாம் போகல. போனாலும் ஒரு சின்ன பிளான் இருந்தது. இப்போ நான் இதை போயிட்டு வந்துட்டு திருப்பி நாளைக்கு வண்டி ரெடி பண்ணுறதுக்கு நான் பிளான் பண்ணோம். ஒரு ஒரு செலவாக ஒரு ஒரு செலவாக நமக்கு வச்சுட்டு தான் இருக்குது. என்ன பண்ணுறதுங்க, பல தடைகள் தாண்டி தான் போகணும். ரைட் பண்ணுறது நமக்கு எவ்வளோ பிடிக்கும்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு சொன்னால் புரியாது. அதேமாரி என்னோடய ஃபேமிலிக்கும் இதை பற்றி தெரியாது. எனக்கு அப்பவே சொல்லியிருக்காரு, சுற்றினே இருக்கிற ஒரு கஷ்ட நஷ்டம் தெரியாமல் சுற்றுறேன்னு சொல்லிட்டு. நான் எப்பயும் சொல்கிறேன், ரைட் பண்ணுறதுக்கு கஷ்டத்துக்கும் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஏன்னா யாரோ லிஃப்ட்டு கட்டு ரைட் பண்ணுறாங்க, லிஃப்ட்டு கட்டு ட்ராவல் பண்ணுறாங்க, நடந்தே கூட போய் ட்ராவல் பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்காங்க. சைக்கிளில் போய் ட்ராவல் பண்ணுறாங்க, நிறைய பேர் இருக்காங்க. நம்ம அப்படி போகல, நம்மளால் முடிஞ்ச வரையும் சின்னதாக சின்ன சின்ன ரைட்டாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக ஒரு இன்னும் ஒரு டூ த்ரீ ஃபோர் ரைடு கண்டிப்பாக இருக்கும். அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பிளான் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக ரைட் பண்ணுவேன். நான் இருண்ணா இருண்ணா வரண்ணா. இந்த பைபாஸ் இது எப் இங்கேருந்து டோல் வரையும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ரோட் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வால்பாறை ட்ரிப்பில் அது வரையும் தான் நான் பார்த்த மாதிரி இருக்குது. ஹெல்மெட்டு புதுசாக போடுறதுல ரொம்ப எம் சைஸுங்க, ரொம்ப டைட்டாக இருக்குது அந்த பஞ்சுலாம். போட போட கொஞ்சம் சரியாகும்னு நினைக்கிறேன். ஓகே, பார்க்கலாம். மறக்காம நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க காய்ஸ். பிளாக் ஸ்குவாட் இந்தியா நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். கேட்ட போய் நான் மூட்டை லாக் பண்ணுறேன். பாய்.